Hello friends, welcome to Hema's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன செய்ய போகிறோம்னா ஒரு வெண்டைக்காய் பச்சடி தான் செய்ய போகிறோம். ஆந்திரா ஸ்டைலில் வெண்டைக்காய் பச்சடி. இது நம்ம வதக்கிட்டு ஆட்டி செய்ய போகிறோம். அது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்ம சூடான சாதத்தில் இந்த வெண்டைக்காய் பச்சடியை போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். வாங்க இப்போ நம்ம வெண்டைக்காய் பச்சடி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஆந்திரா ஸ்டைல் வெண்டைக்காய் பச்சடி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் உளுந்து, இது கூடவே ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு. ஃபஸ்ட்டு இது ரெண்டுத்தையும் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. உளுந்து கடலைப்பருப்பு சேர்க்கும் போது நமக்கு பச்சடி நல்லா திக்னஸ் கொடுத்து வரும். உளுந்து கடலைப்பருப்பு நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. உளுந்து கலர் மாறி வருது, இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் கலர் மாறி வரணும். இப்போ இது கூட அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மல்லி, இது கூடவே அரை ஸ்பூன் வெந்தயம், இதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மிளகா வத்தல் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஏழு மிளகா வத்தல், காஷ்மீர் சில்லி ஒரு நாலு எடுத்துருக்கிறேன். இது ரெண்டுத்தையும் சேர்த்து வறுத்துக்கிறேன். ஆந்திராலாம் பார்த்திங்கன்னா காரம் நிறைய சேர்த்துப்பாங்க, நம்ம அந்த அளவுக்குலாம் சேர்க்க முடியாது. அதனால் கொஞ்சம் நிதானமாகவே சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பத்து பல் பூண்டு, இதையும் சேர்த்துக்கிறேன். பூண்டு சேர்த்துக்கோங்க, ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இது கூட ஒரு தக்காளி நல்லா பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். சின்னதாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு, இந்த அளவுக்கு வதங்கி வரணும். இப்போ இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். புளியும் சேர்த்துக்கிறேன். இதுலேயே கரைச்சி வச்ச புளி இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் அப்படி கிண்டி விட்டுட்டு வேறு ஒரு தட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ வேறு தட்டுக்கு இதை மாற்றிக்கிறேன். இப்போ வதக்குனது எல்லாத்தையும் வேறு தட்டுக்கு மாற்றிட்டேன். திரும்ப அதே கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு வெண்டைக்காய் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வெண்டைக்காவை போட்டு நம்ம வதக்கிக்கலாம். அந்த பிசு பிசுப்புலாம் இல்லாத அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம வெண்டைக்காய் ரோஸ்ட்டுக்கெலாம் எப்படி வதக்குவோம் அந்த மாதிரி வதக்கிக்கணும். நல்லா மெலுசாக நறுக்குனிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே ரோஸ்ட் ஆகிடும். இந்த அளவுக்கு வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். சுத்தமாக வலுவலுப்பே இல்லை பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு ஃப்ரை ஆகணும். வெண்டைக்காய் வதக்குனதை எடுத்து வச்சுட்டேன். நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். வதக்கி வச்சது ரெண்டு நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். நான் மிக்சியில் போட்டு அரைக்கல, நான் சின்ன ஆட்டு உரலில் தான் போட்டு அரைக்க போகிறேன். இந்த மாதிரி இதை வந்து நீங்கள் ஆட்டு உரலில் அரைச்சிக்கோங்க, இல்லைன்னா இடிகல்லில் போட்டு இடிச்சுக்கோங்க. ஆட்டு உரலில் போட்டு ஆட்டி எடுக்கும் போது இதோட நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். அதுக்காக தான் நான் ஆட்டு உரலில் போட்டு அரைக்க போகிறேன்.
இந்த மாதிரி இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் கூட போட்டு அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இதை வந்து உள்ளே சேர்த்துக்கிறேன். லைட்டாக தட்டிட்டு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் உப்பு. சட்னி கூட பாருங்கள், மிக்சியில் அரைக்கிறதோட இந்த மாதிரி ஆட்டு உரலில் ஆட்டி செய்யும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆட்டு உரலில் ஆட்டிக்கலாம், இல்லைன்னா அம்மிக்கல்லில் கூட வச்சு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு திரும்ப அரைச்சிக்கோங்க. நான் சட்னிலாம் இப்போ இதில் தான் அரைக்கிறேன். நான் கார சட்னி, தேங்காய் சட்னிலாம் இதில் தான் அரைக்கிறேன். இந்த அளவுக்கு வரணும். இப்போ நம்ம இதில் வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நெரு நெருன்னு வரணும். இப்போ இதில் வெண்டைக்காவை சேர்த்துக்கிறேன். வெண்டைக்காய் போட்டுட்டு இடிச்சுக்கோங்க இந்த மாதிரி. அதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஆட்டு உரல்லாம் வச்சிக்க முடியாது. இந்த மாதிரி சின்னதாக தான் மேடை மேலே வச்சிக்கிற மாதிரி தான் இருக்கும். நல்லா இந்த மாதிரி அரைஞ்சி வரணும். தண்ணியெலாம் எதுவுமே தெளிக்கக்கூடாது. அந்த வெண்டைக்காவோட இதுலேயே நல்லா அரைஞ்சி வரணும். தண்ணி தெளிச்சிங்கன்னா சட்டுன்னு கெட்டு போயிடும். இந்த மாதிரி கவுண்டர் டாப்பில் வச்சு ஆட்டும் போது கீழே ஒரு துண்டு போட்டுக்கணும். இந்த அளவுக்கு ஆட்டி எடுத்துக்கோங்க. எப்படி இருக்குன்னா இந்த மாதிரி திரி திரியாக இருக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதை வந்து வேறு ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கிறேன். பார்க்குறதுக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே சாதத்தில் போட்டு சாப்பிடணும் போல் இருக்குது. இப்போ தாளிச்சிக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கடுகு உளுந்தம்பருப்பு. கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு ஒரு அஞ்சு பல் பூண்டு இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கணும். பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ இதில் ரெண்டு வத்தல் இந்த மாதிரி கிள்ளி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். லாஸ்ட்டாக கருவேப்பிலை. கருவேப்பிலை நல்லா பொரியட்டும். தாளிச்சதை சேர்க்குறதுக்கு முன்னாடி பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. நிறைய சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கிண்டி விட்டுட்டு அந்த சாப்பிடும் போது அந்த வெங்காயம், பச்சை வெங்காயம் வாயில் கிடைக்கும் போது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம தாளிச்சதை சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துட்டு கிண்டி விட்டுக்கோங்க. இந்த எண்ணெய் தான் நமக்கு வந்து இலக்கி கொடுத்து வரும். தண்ணியே சேர்க்கக்கூடாது. திக்காக இருந்துச்சுல எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் பாருங்கள் இலகி கொடுத்து வந்திருக்குதுல்ல. அவ்வளோதான், சூப்பரான வெண்டைக்காய் பச்சடி ready.
A few moments later.
Hello friends, welcome to Hema's Kitchen. என்னடா புது இடம்னு பார்க்குறீங்களா? இதுதான் நம்மளோட புது வீடு. இனி இந்த வீட்டில் தான் நாங்கள் இருக்க போகிறோம். வாங்க வீட்டுக்குள்ளே வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா முன்னாடி பெரிய போர்ட்டிக்கோ, கார் பார்க்கிங். இது வந்து மேலே மாடிக்கு போகிற வழி. இது இது வந்து முன்னாடி வாசல், உள்ள வீட்டுக்குள்ளே போகிற வழி.
வாங்க வாங்க வாங்க, ரொம்ப அழகான வீடு. இங்கே பார்த்திங்கன்னா முன்னாடி ஒரு ஹால் இந்த இடத்துல. இங்கே வந்து ஹாலுக்கு நடுவுலேயே வந்து ஹால்லே வந்து ஒரு பாத்ரூம் இருக்குது. இங்கே இங்கே பார்த்திங்கன்னா கிச்சன். இங்கே வேலைகள் நடந்துகிட்டே இருக்குது. அதனால் வந்து ஃபுல் இதாக என்னால் எடுக்க முடியலை. வேலைகள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபுல் இதாக உங்களுக்கு நான் காட்டுறேன். இது வந்து கிச்சன். இங்கே வந்து பின்னாடி பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து கொல்லப்புறம் கதவு இருக்குது. இங்கே ரூமில் வந்து வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் இந்த ரூமை மூடி வச்சுருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா இங்கே ஒரு பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம் இது. இங்கே வந்து கபோர்டு இருக்குது. இங்கே பால் காய்ச்சலோட இந்த ஃபுல் டீட்டெயில்ஸோட இந்த வீடியோ டீட்டெயில்ஸோட வரும் உங்களுக்கு.
நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.
இந்த வீடு எப்படி இருக்குதுன்னு சொல்லி கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். முன்னாடி பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் தான். முன்னாடி வந்து பெரிய போர்ட்டிகோ, முன்னாடி வந்து நல்லா வாசலில் ஃபுல்லாக வந்து மரங்கள்லாம் இருக்குது. நல்லா காத்தாட்டமாக சூப்பராக இருக்குது வீடு. கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருக்குதுன்னு.